கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சகரியா நான்கு ஆறு. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். எத்தனையோ முயற்சிகள் முயன்றும் உங்களுடைய பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு காணவில்லை இல்லையா? உங்களுடைய வேதனை பெருகி கொண்டே போகிறது, ஆனால் அதுக்கு ஒரு முடிவில்லை. இதனால் கலங்கி கொண்டு இருக்கிறீங்க. நான் எவ்வளவோ முயற்சி செய்தோம், இதிலிருந்து எனக்கு விடுதலை பெற முடியல, இதிலிருந்து வெளிவர முடியலை, இந்த பிரச்சனை என்னை போட்டு அழுத்துகிறது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்போஸ்தலர்கள் வெறுமையாக இருக்க சில ஒரு அற்புதமும் நடக்கல. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருத்தரையும் நிறைக்க சில அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் தேவாதி தேவன் செய்தார், பரிசுத்த ஆவியானவர் செய்தார். அது மட்டுமல்லாமல் அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த கர்த்தர் கிருபை செய்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்குவதற்கு உங்கள் பலத்தையோ பராக்கிரமத்தையோ மனுஷர்களையோ நாடாமல் நீங்கள் பரிசுத்த ஆவியான இடத்துல விட்டு கொடுக்க சில கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்ய நல்லவரும் வல்லவருமாய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் கூட இந்த நாள் ஜெப கூடுகை ஆரம்பித்து தொடங்குகிற வேளையில் அநேக சுய முயற்சியில் ஈடுபட்டு தோல்வி அடைந்தேன். ஆத்துமாக்கள் குறைய ஆரம்பித்தது. அந்த வேளையில் மிகுந்த வேதனையோடு நான் அழுது என்னை முழுவதும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தேன். கர்த்தர் அதன் மூலமாக இப்போ புது புது ஆத்துமாக்களை இந்த அன்னாள் ஜெப கூடுகைக்கு கொடுத்து கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து வருகிறார். என்னுடைய பலத்தினாலும் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே இப்பொழுது இந்த அன்னாள் ஜெப கூடுகையை நடத்தி வருகிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.